எல்லாரும் வெயிட் லாஸ் வீடியோ என்னாச்சுன்னு கேட்டிய. என்னால பசி தாங்கி இருக்க முடியல, படபடன்னு வருது சாப்பிடாம இருந்தா. எக்ஸசைஸ் பண்ண முடியல, என்னால யோகா பண்ண முடியல, ரொம்ப சங்கடமா இருக்கு. என்னால வெயிட் லாஸ் பண்ண முடியாதப்பா, நான் இப்படியே இருந்துட்டு போனேன்.
பாருங்க தம்பி ஆடு மேய்க்கிறேன் நண்பர்களே. ஆமா நண்பர்களே, வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. உங்க என்னை வேலையை விட்டு தூக்கினா இல்ல, நான் இந்த ஒரு ஆடை வச்சு 100 ஆடு ஆக்குறேன்டா. உங்களுக்கு நான் தான்டா பெரிய பணக்காரனாண்டா உங்களோட.
சவுக்கு தோப்புக்கு வந்திருக்கோம். 3 பேரும் தனியா வந்திருக்கோம். யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு இவன் கூப்பிடுறான்.
இல்ல. ஆமா.
ஓத்த நாங்க 2 பேரும் சேர்ந்து இருக்கோம்.
ஏய், உள்ள போய் பண்ண போறோம்.
நீ செட்டடா, நீ தனியா என்ன பண்ண போறோம்?
உள்ள என்ன பண்ண போறோம்? உள்ளார சமைக்க போறோம். சாப்பாடு சாப்பாடு.
சாப்பாடு.
Hi Aditya Ram sir. Sir, நான் விஸ்காம் எடுக்கணும் SRM காலேஜில். நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா? நீங்கள் எல்லாருக்கும் உதவி செஞ்சுட்டு வரீங்க, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள் சார் ப்ளீஸ். இது ஒரு ரெக்வஸ்ட்டாக நான் கேட்குறேன்.
சுட்டும் விழி சுடரே, சுட்டும் விழி சுடரே, என் இதயம் பற்றிக் கொண்டதே. ஓ, சட்டப்பையில் உன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பொம்பளை மாறிட்டுருக்கேன். இன்னும் 35 நாளில் வந்து நான் வந்து முழுசாக பொம்பளை மாறிடுவேன். அப்போ வந்து இந்த மீசையும் கீழே இருக்கிறதும் தானாக விழுந்துருமா. அப்போ வந்து நான் முழுசாக பொம்பளையாக மாறிடுவேன்.
அங்காளம்மா எந்தன் செங்காளம்மா, மங்களம் பொங்கிட மனதிலும் வாழ்ந்திடும் மாரியம்மா, கருமாரியம்மா.
வணக்கம் பொதுமக்களே. ஏஸ் விஜய் சேதுபதி சார் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தான் அதிக கைதட்டல் கிடைச்சிச்சு அப்படின்னு நிறைய இளைஞர்கள் ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. எனக்கு.
GBU போடு, God bless you டா. GBU போடு, God bless you டா.